First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியா கேரளாவிலிருந்து ஏமன் நாட்டுக்கு நர்ஸு வேலை பார்க்க சென்ற நிமிஷா பிரியாங்கிற ஒரு நர்ஸு வந்து அந்த ஏமன் நாட்டை சேர்ந்த மகதிங்கிற ஒரு இளைஞருக்கு வந்து யமனா மாறி விஷ ஊசி போட்டு அவரை கொன்னுட்டாங்க. இந்த கொலை நிரூபிக்கப்பட்டு அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை வந்ததை இந்தியாவிலிருந்து ஒருத்தர் ஒரு ஃபோன் போட்டு உடனே அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறாரு. ஆனால் இதே முயற்சியை வந்து இந்திய அரசாங்கம் ஏற்கனவே முயற்சி பண்ணி சாதிக்க முடியலை. ஒரு இந்திய அரசாங்கம் ஏமன் அரசாங்கத்தோட பேசி அந்த பெண்ணுடைய மரண தண்டனையை நிறுத்த முடியலை, ஒத்தி வைக்க முடியலை. ஆனால் இந்தியாவில் கேரளாவை சேர்ந்த ஒரு முதியவர், 94 வயதான ஒரு பெரியவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஃபோன் காலில் அதுக்கான ஏற்பாடு பண்ணி இப்போ நாளை நிறைவேற்றப்பட இருந்த மரண தண்டனையை ஒத்தி வச்சிருக்காரு, நிறுத்தி வச்சிருக்கிறாரு. எப்படி இவரால் மட்டும் முடியுது? ஒரு அரசாங்கத்தால் ஒரு நாட்டால் முடியாத ஒரு விஷயத்தை ஒரு தனி மனிதனால் எப்படி செய்ய முடிந்தது? அப்போ இவருடைய பலம் என்ன? இந்த nimisha priya செய்த குற்றம் என்ன? அதற்கு அந்த அம்மாவுக்கு கிடைத்த தண்டனை என்ன? அது சரியா சரியில்லையா? என்ன முடிவு வருங்கிற சில நிமிட விரிவான தகவல்களை வந்து இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதை நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த first junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்தியாவில் கேரளா நாட்டை சேர்ந்த நிமிஷா பிரியாங்கிற ஒரு நர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஏமன் நாட்டில் போய்ட்டு நர்ஸாக வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்க்குறப்ப அவங்க குடும்பத்தாரையும் தன் கணவரையும் அங்கே அழைச்சி வச்சு வேலை பார்க்குறப்ப அவங்க செய்து வந்த வேலையில் சரியான வருமானம் இல்லாமல் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, நம்ம இந்தியாவுக்கே திரும்புவோமான முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் இல்லை, நம்ம மட்டும் இருந்து எப்படியாச்சும் நம்ம ஜமாளிப்போம்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரையும் குடும்பத்தாரையும் இந்தியாவுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு இந்த அம்மா மட்டும் அந்த ஏமன் நாட்டில் தங்கியிருக்கிறாங்க. அப்படி தங்கி இருக்கிறப்ப அந்த ஏமன் நாட்டை சேர்ந்த பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மகதிங்கிற ஒரு இளைஞர்கிட்ட இந்த அம்மாவுக்கு நட்பு கிடைக்குது. அந்த இளைஞர்கிட்ட சொல்லி, நான் வந்து இந்த மாதிரி நர்ஸாக இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு கிளினிக் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி கொடுங்க, லைசன்ஸ் எடுத்து கொடுங்க, நான் நல்லா நிறையா சம்பாரித்து உங்களுக்கும் பங்கு தரேங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் பேசி அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு லைசன்ஸ் எடுத்து கொடுத்து இந்த பெண்ணுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கான வேலையை கொடுக்குறாரு. பெரும்பாலான அரபு நாடுகளுடைய சட்டம் எப்படி இருக்குன்னா, இந்தியாவிலேருந்து போயிட்டு நம்ம பேரில் லைசன்ஸ் தொழிலுக்கு எடுக்க முடியாது, அந்த உள்நாட்டில் இருக்கிற ஒருத்தர் பேரில் தான் லைசன்ஸ் எடுத்து அவரோட ஒரு கோஆப்ரேட்டாக செய்ய முடியும். அந்த அடிப்படையில் இது செய்துக்கிட்டு இருக்கிறப்ப இது டாக்டரே கிடையாது, இது வந்து நர்ஸு தான் அது. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட டாக்டர் மாதிரியான ஒரு செட்டப்பில் ஒரு ஏதோ ஒரு போலி சான்றுகளை ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு இது ட்ரீட்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ இந்தியா மாதிரி நாடாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போலி டாக்டர்களை உடனே பிடிச்சி உள்ளே போட்டுருவான். ஆனால் ஏமன் போன்ற நாடுகளில் வந்து டாக்டர்களுக்கு பஞ்சம், மிகப்பெரிய அறிவாளியான டாக்டர்கள் குறைவுங்கிறதுனால இந்த அம்மா மாதிரி அறகுறையான நர்ஸுகளோட டாக்டர் மாதிரி வேலை பார்க்குறத கண்டுக்காமல் விட்டுருவாங்க. காரணம், ஏதோ காயம் போட்டு போனால் கட்டாச்சம் போடுறதில் செய்யட்டுங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இது செஞ்சுக்கிட்டு வர்றப்ப நல்லா வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏகப்பட்ட வருமானம் வந்தவுடனே இந்த அம்மாவுக்கு பணத்தாசை வந்து இந்த மகதியை வந்து நம்ம வந்து மகதியை விட்டு விலகணும் அல்லது மகதியை க்ளோஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு சதித்திட்டம் போட ஆரம்பிச்சிருக்கு. இதை கண்டுக்கிட்ட மகதியும் இந்த அம்மா மேலே வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, ஏற்கனவே இதுக்கு லைசன்ஸுக்கு வாங்குறப்பவே அதோட பாஸ்போர்ட்டை வாங்கி இவர் வச்சுக்கிட்டாரு. பெரும்பாலான அரபுகள் அரபு நாட்டில் அப்படி தான் பண்ணுவாங்க. இஸ்லாமிய நாடுகளில், இஸ்லாமிய நாட்டில் பெரும்பாலான உலக நாடுகளில் தம்ம கம்பெனிக்கு வர்றாங்கன்னா அவங்க பாஸ்போர்ட்டை வாங்கி கைப்பற்றி வச்சுக்கிட்டுருவாங்க. வச்சுக்கிட்டு தான் வேலை கொடுப்பாங்க. அவங்க லீவில் போகிறப்போ இல்லை பணி முடிஞ்சு போகிறப்போ பாஸ்போர்ட்டை கொடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து நோ அப்ஜெக்ஷன் கொடுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட்லாம் கொடுத்து அனுப்பிச்சி வைப்பாங்க. இதுதான் நடைமுறை. இப்போ இந்த அம்மா என்ன பண்ணுது, இவர் வச்சிருக்கிற பாஸ்போர்ட்டை இது கேட்குது. அப்போ சொல்கிற ஏன் கேட்குறா அப்படிங்கிறாரு. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வருது, பிரச்சனை வருது, சர்ச்சை வருது. இந்த சண்டை சர்ச்சையை பற்றி விரிவான வீடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்தா தெரியும், அதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். சுருக்கப்ப சொல்லிட்டு போனால் தான் தெரியுங்கிறதுனால இப்போ நம்ம சொல்கிறோம். அவர் பாஸ்போர்ட்டை கொடுக்குறனோடனே இந்த அம்மாவுக்கு வந்து அவர் மேலே வந்து கடும் காண்டு வந்துடுது. எப்படியாச்சும் இவர்கிட்ட பாஸ்போர்ட்டை மீட்டணும், சரியான சமயம் பார்த்து தருணம் பார்த்து இதை நம்ம வந்து தேடி பிடிச்சி அவர் இடத்துலேருந்து எடுத்துடணும்னு முடிவெடுக்குது. அப்படி இருக்கிறப்ப ஏதோ ஒரு நாள் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டு அவருக்கு செய்ய வேண்டிய சூழ்நிலையில் ஒரு ஊசி போடுறது வேண்டிய சூழ்நிலை வருது. இந்த அம்மா என்ன பண்ணுது, ஊசியில் வந்து விஷ ஊசி மயக்க மருந்தை போட்டு ஊசி போடுது. இப்போ அவர் ஆள் மயக்கமாயிட்டார். இது உடனே இந்த மயக்கமாற தெளிகிறதுக்குள்ளே நம்ம அந்த ரூம் பூரா தேடி எங்கேயாச்சும் பாஸ்போர்ட் எடுத்துருவோம்னு அவர் வீட்டை துளாவ ஆரம்பிக்கிறப்ப இதுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒருவேளை பாதி வெளியில் இவர் முழிச்சுக்கிட்டாருன்னா சிக்கலாக போயிருமே அப்படின்ட்டு என்ன பண்ணுது, இன்னொரு டோஸு மயக்க மருந்தை கொடுக்குது. இப்போ மயக்க மருந்தை வந்து ஒரு அளவுக்கு மேலே யாருக்காச்சும் கொடுத்தா என்ன ஆகும், உயிரிழப்பு ஏற்படும். அது இவருக்கு நிகழ்ந்திருந்து இறந்து போயிடுறாரு. இந்த அம்மா வந்து கொல்லணும்னு நினச்சி கொன்னுச்சா அல்லது இவரை ரொம்ப நேரம் தூங்க வைக்கணும்னு நினச்சி செஞ்சிச்சோ, செய்தது தவறு, உயிரிழப்பு ஆயிடுது. ஆக தான் கொலை செய்துட்டோன்னு தெரிஞ்ச உடனே அதை உடலை மறைக்கிறதுக்கு, அந்த கொலையை மறைக்கிறதுக்கான பல முயற்சிகளை பண்ணி இதை ஆள் எஸ்கேப் ஆகுது, கண்டுபிடிச்சிடுறாங்க. கடைசியில் போலீஸ் வந்து விசாரணை பண்ணுறாங்க. இந்த அம்மாவை தேடி பிடிச்சி விசாரணை பண்ணி கேட்ட உடனே இதெல்லாம் ஒத்துக்கிறது. முறையான விசாரணை நடைபெற்று அந்த விசாரணையில் இது வந்து குற்றவாளிங்கிறது பூரணமாக நிரூபிக்கப்படுது. அரபு நாட்டுகளில் வெளிநாடுகளில் சட்டம் எப்படியா இருக்குன்னா, ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதுக்கு அரசாங்கம் சலுகை கொடுக்காது. உடனே அதுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை கொடுக்கும்.
இப்போ இந்த குற்றத்துக்கு இந்த அம்மாவுக்கு வந்து அந்த நாட்டு சட்டப்படி, ஏமன் நாட்டு சட்டப்படி மரண தண்டனை தான். அப்போ மரண தண்டனைன்னு ஏற்கனவே அவங்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்லப்பட்ட பிறகு இந்த அம்மா வந்து என்னை எப்படியாச்சும் விட்டுருங்கன்னு சொல்லி என்ன பண்ணுது, அந்த நாட்டுகிட்ட வந்து மனு கொடுக்குது. அந்த மனுலாம் ஏற்கப்படலை. உடனே இந்திய நாட்டுக்கு என்ன பண்ணுது, ஒன்றிய அரசுக்கு மத்திய அரசுக்கு வந்து முறையிடுது. மத்திய அரசும் என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மா செய்ததெல்லாம் தவறுன்னு தெரிஞ்சாலும் எப்படியாவது நம்ம இந்திய நாட்டு ஒரு பெண்ணை காப்பாற்றிடுவோங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க. இவங்களுடைய கோரிக்கையையும் அந்த ஏமன் நாடு அரசு எடுத்துக்கலை. ஏன்னா அந்த அரசு சட்டத்தில் அப்படி இடம் இல்லை. அப்போ குற்றம் செய்தவங்களுக்கு வேறு வழியே இல்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். ஒரு வழி இருக்குது. என்ன ஒரு வழி? அந்த குற்றம் செய்யப்பட்டவரால் பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்குல்ல. இப்போ உதாரணமாக இந்த மகதியுடைய குடும்பம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தார் நினச்சா அந்த குடும்பத்தார் வந்து இந்த nimisha priya போய் அவங்கள்ட்ட கெஞ்சி கதறி அழுது புலம்பி, நான் செய்தது தவறு தான், என்னை மன்னிச்சு விட்டுருங்க, இதுக்கு பரிகாரமாக நான் பிளட் மணி ரத்த பணம்னு ஒரு பணம் இருக்குது, அது அந்த குடும்பத்தார் கோருவாங்க, அது இவ்வளோ அமௌண்ட் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை அவங்க கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்டு அவங்களும் மன்னிச்சிட்டோன்னு சொல்லி அந்த மன்னிப்பை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தினா அரசாங்கம் மன்னிப்பு கொடுக்கும். இப்போ புரியுதா உங்களுக்கு? பாதிக்கப்பட்டவருக்கு தான் மன்னிக்கிற உரிமை இருக்கே ஒழிய அரசாங்கத்துக்கு கிடையாது. ஆனால் இப்போ அதே மாதிரி இந்த அம்மா முயற்சி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 8.5 கோடி ரூபாய் வரைக்கும் பணம் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை இந்தியாவில் உள்ள பலரும் அங்கே உள்ளவங்கெல்லாம் சேர்த்து முயற்சி பண்ணி எப்படியாச்சும் கொடுக்குங்கிறப்ப அந்த மகதி குடும்பம் அந்த பணத்தை ஏற்றுக்கலை, மன்னிக்க விரும்பலை. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த மகதியோடைய குடும்பம் வந்து அந்த ஏமனில் வந்து தம்மருங்கிற ஒரு பழங்குடி வகுப்பை சேர்ந்த குடும்பம். அப்போ அந்த பழங்குடி மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த கேஸை வந்து ஒரு எமோஷனல் கேஸாக பார்த்துட்டு விடக்கூடாது, உங்களுக்கு பணம் வேணால் நாங்கள்லாம் சேர்த்து போட்டுட்டு வர்றோம், இதுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி நின்றோன்னே இந்த குடும்பத்தால் அவங்க வந்து மன்னிக்கிறதுக்கு முடியலை. அதை விட ஒரு கட்டமாக இந்த குடும்பத்தை வந்து பல கட்டங்களில் அரசு பேச்சுவார்த்தை கூப்பிட்றாங்க, இவங்க போகவும் மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் மன்னிக்க விரும்பலையே. இப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த 2025வது வருடம், இப்போ இந்த வருடம் இந்த ஜூலை மாதம் 16, 14, 17 தேதி, ஒருவேளை இன்றோ நாளையோ அந்த நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டு அது நிறைவேற்றப்படணும் உத்தரவாயிடுச்சு. இப்போ அந்த நாட்டில் மரண தண்டனை எப்படி நிறைவேற்றப்படுவாங்கன்னா, 4 சுவருக்குள்ளே இருட்டுக்குள்ளே வச்சு பார்த்துட்டு அடக்கமெண்ட்லாம் பண்ணிட மாட்டாங்க, பகிரங்கமாக பப்ளிக்காக பண்ணுவாங்க. அப்போ தான் அடுத்தாப்புல அந்த மாதிரி தண்டனை நடக்காதுண்டு. அப்போ இந்த மரண தண்டனையை நம்ம பார்க்கணும், இவ்வளோ கொடூரமான கொலை செஞ்ச அந்த கொலகாரியோடைய மரணத்தை நம்ம பார்க்கணுன்னா மக்கள் சாரசாரியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனேயே அந்த ஏமன் நாட்டு அரசுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அந்த ஏமன் நாட்டில் வந்து இந்த பழங்குடியிலே வந்து 2 வகுப்பு இருக்கிறாங்க. இந்த தம்மர் வகுப்பு மாதிரி இன்னொரு வகுப்பு இருக்கிறாங்க. அந்த 2 வகுப்புக்குள்ளே வந்து 2 இஸ்லாமியர்கள் தான், 2 முஸ்லீம்கள் தான். ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு பிணக்குகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ 2 பக்கமும் கூட்டம் கூடுறப்ப இந்த கூட்டத்தை வச்சு அங்கே ஏதாச்சும் ஒரு எல்லண்டோ பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அரசு வந்து தடுமாறிக்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த நிமிஷா பிரியாவுடைய குடும்பம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கேரளாவை சேர்ந்தவங்க, இந்தியாவை சேர்ந்தவங்க தானே. அப்போ அந்த கேரளாவில் உள்ள ஒரு இஸ்லாமிய பெரியவரை வந்து தொடர்பு கொண்டு எங்களை எப்படியாச்சும் காப்பாற்றுங்கிறாங்க. என்னங்க, இந்தியா கவர்மெண்ட்டு முயற்சி பண்ணியும் காப்பாற்ற முடியல, எப்படி ஒரு மாநிலத்தில் உள்ள ஒரு தலைவர் எப்படி பண்ணுவாருங்கிற நினப்பு தான் நமக்கு வருது. ஆனால் அந்த தலைவர் அதற்கான முயற்சியில் இறங்குறாரு. அவர் யாருன்னா, இந்தியாவின் கிராண்ட் முப்தி என்று அழைக்கப்படுற முக்கிய சன்னி முஸ்லீம் அமைப்புடைய தலைவர். அவர் பேர் ஏபி அபூபக்கர் முஸ்லியார். இவருடைய தாய் அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, சமஸ்தன கேரள ஜமியத்துல் உலமா அப்படிங்கிறது இந்த கேரள முஸ்லீம்களுடைய தலைமைத்துவ மையமான பானக்காடு ஷிகாபலி தங்கள் குடும்பத்தோட நெருக்கம் உள்ளது. இப்போ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர்கள் யாருன்னா இந்த தங்கள் குடும்பம்தான். ஏற்கனவே ஷிகாப் அலி தங்கள் இருந்தாங்க, இப்போ சாதிக் அலி தங்கள் இருக்காங்க. அந்த கேரளாவில் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவுகளுக்கு பூரா இஸ்லாமிய அமைப்புகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவங்க நிரந்தர அமைப்பு தலைவர் இந்த குடும்பம்தான். இப்போ அவர்கிட்ட நெருக்கமாக உள்ளவர் தான் இந்த ஏபி அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள். இந்த ஏபிஎம் அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் வந்து 94 வயது உடைய இவர் ரொம்ப கண்ணியமானவர், நேர்மையானவர், இரக்க குணம் உண்டவர், இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர். இவர் இப்படிப்பட்டவர், இவரை நினச்சா நம்மளை காப்பாற்றுவார்ன்று தான் இந்த நர்ஸுடைய குடும்பம் போய் இந்த இவரை போய் தொடர்பு கொள்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நேராக வந்து கவர்மெண்ட்டை பேசினா சரி வராதுன்ட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ஏமன் நாட்டுடைய பிரபல சூஃபி தலைவர் இருக்கார். அதாவது அரபு நாடுகளில் வந்து அரசாங்கம் ஒன்று இருக்கும், மத அமைப்புடைய தலைவர் ஒன்று இருக்கும், அது மாதிரி ஒரு பாடி இருக்கும். அந்த பாடியோடைய ஆலோசனையில் வந்து இந்த அரசாங்கம் கேட்டு நடக்கும். அப்படிப்பட்ட பிரபல சூபி தலைவராக இருக்கிற ஷேக் ஹஃபீஸ் ஹபீப் உமர் பின் ஹஃபீஸுங்கிற அவர்கிட்ட இவருக்கு வேண்டுகோள் வச்சு இந்த இந்திய நாட்டு அந்த இந்து சமுதாயத்தை சேர்ந்த சகோதரியை காப்பாற்றுங்க அப்படின்னு இவர் வந்து ஒரு வேண்டுகோள் வச்ச உடனே அந்த உமர் பின் ஹபீஸுடைய பிரதிநிதிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த மகதியுடைய குடும்பத்தோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இதுவரைக்கும் அரசாங்கமே கூப்பிட்டு பேச வர மாட்டேன்னு சொன்ன அந்த மகதி குடும்பம் இந்த சூஃபி தலைவர் ஷேக் ஹபீஸ் உமர் பின் ஹபீஸ் பேச்சை தட்ட முடியல, பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க. இப்போ பேச்சுவார்த்தையில் உட்காந்துட்டாங்க. இதை ஏற்பாடு பண்ணது யார்? இந்தியாவில் கேரளாவில் 94 வயதான ஏபி அபூபக்கர் முஸ்லியார் தான் இதை செய்கிறாரு.
இவருடைய பேச்சை தட்ட முடியாமல் தான் அந்த ஏமனில் உள்ள சூஃபி தலைவர் இந்த ஏற்பாடு பண்ணுறாரு. ஏமனில் உள்ள சூஃபி தலைவர் பேச்சை மீற முடியாமல் தான் அந்த மகதியுடைய குடும்பம் பேச்சுவார்த்தைக்கு வந்து உட்கார்றாங்க. இப்போ உட்கார்ந்தோன்னே முதல் கட்டமாக என்ன முடிவு எடுக்கிறாங்க, இப்போ நம்ம பேச்சுவார்த்தை அதுன்னு தொடர்ந்தோம்னா நாளை காலையில் மரண தண்டனை நிறைவேறிடும், உசுறு போயிடும். அதனால் முதல் கட்டமாக வந்து நம்ம வந்து மரண தண்டனையை ஸ்டே பண்ணணும்னு சொல்லி அவங்க கேட்டுக்கொண்டதின் பேரில் அரசாங்கம் மரண தண்டனையை ஒத்தி வைச்சிருச்சு. நாளைக்கு அவங்கள மரண தண்டனை நிறைவேற்றப்படலை. இப்போ இந்த மரண தண்டனையை ஒத்தி வைக்கிறதே ஒரு வெற்றியுடைய 99% முயற்சி. சரி, இதுக்கு என்ன தீர்வுன்னா, அந்த அரபு நாட்டு சட்டங்கள் படி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அந்த இரத்த பணம், பிளட் மணியை வந்து இந்த யார் பாதிப்பு கொடுத்தாங்களோ அவங்க தரப்பை கொண்டு போய் கொடுத்து மன்னிப்பு கேட்டு அந்த குடும்பம் அதை ஏற்றுக்கிட்டா அவங்க வந்து அரசாங்கத்தில் நாங்கள் அந்த மன்னிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு மரண தண்டனையில நிரந்தரமாக விடுபட்டுறோம். அது அடுத்த கட்டமாக செய்கிறதுக்கான நடவடிக்கை தான். கிட்டத்தட்ட இந்த அம்மா வந்து தன்னுடைய மரண தண்டனை காப்பாற்றப்பட்டுட்டாங்க, காப்பாற்றப்பட்ட விடுதலையாக போகிறாங்க. அந்த விடுதலைக்கு வித்திட்டவர் தான் இந்த ஏபி அபூபக்கர் முஸ்லியாருங்கிற கேரளாவை சேர்ந்த இந்தியருங்கிறத தான் இப்போ செய்தியாக இருக்குது. சரி, இது மாதிரி இவங்க செய்கிறதுக்கு என்ன காரணம்? இவர் கடும் குற்றம் செய்த கொலைகார இந்த பெண்ணை வந்து ஏன் இப்படி கேட்கணுங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் கோபம் வரும். இருந்தாலும் இவர்கள் வந்து இரக்கம் குணம் கொண்ட முதியவர்கள், பெரியவர்கள். என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை தப்பு பண்ணிருச்சு இந்த அம்மா, ஒருவேளை கொஞ்ச நேரம் மயக்கத்தை வச்சு நம்ம பாஸ்போர்ட்டை தேடலான்னு கூட நினச்சிருக்கலாம், கொல்லணுங்கிறது நோக்கமாக இருந்திருக்காது, உசுறு போயிருச்சு, இனிமேல் போனவர் வரப்போகிறதும் கிடையாது, அந்த குடும்பத்துக்கும் ஆதரவு இல்லாமல் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு இழப்பு தொகையை அந்த கொடுத்து அந்த குடும்பத்தையும் காப்பாற்றணும், இந்த பொண்ணையும் விடுவிக்கணும். அதுலேயும் வந்து இது வந்து ஒரு இந்திய நாட்டுடைய பெண்ணாக இருக்குது, இந்து பெண்ணாக இருக்குது, ஒரு இஸ்லாமிய நாட்டிலேருந்து விடுதலை வாங்கி கொடுத்தா அது நம்ம நாட்டுக்கும் பெருமைதானங்கிற ஒரு நல்லிணக்க முயற்சி எடுக்கிறாரு பார்த்தீங்களா, இதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு. இது இப்போ ஒன்றும் புதுசாக நடக்கலை, ஏற்கனவே நிறையா நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் நாளை இந்த அமைப்புகள் இருக்குது, எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கிறது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இன்னொன்று KMCCன்னு இருக்குது, கேரள முஸ்லீம் கல்ச்சுரல் சென்டர்னு ஒன்று இருக்குது. அப்போ ஜமாஅத்துல் உலமா, இப்படி எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க ஏதாச்சும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுங்கள்ல, அந்த கடும் நிலச்சரிவில் கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட இந்த முஸ்லீம் லீக்குடைய KMCC தொண்டர்களை தான் உடனே களத்துக்கு போயிட்டு எல்லாரையும் காப்பாற்றினாங்க, உணவு கொடுத்தாங்க, உடை கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்க, பல கோடி ரூபாயை உதவி செஞ்சாங்க.
அந்த அமைப்பு ஏற்கனவே தமிழ்நாடு தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அர்ஜுனன் ஆதிமுத்துங்கிற ஒரு இளைஞர் சகோதரர், இந்து சகோதரருக்கு இதே மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டு அவருக்கு இரத்த பணம் பிளட் மணி 30 லட்சம் தேவைங்கிறப்ப இந்த முஸ்லீம் லீக் என்ன பண்ணியிருக்கு, அதனுடைய தலைவர் பானக்காடு தங்கள் குடும்பம் தான் அதுக்கு ஏற்பாடு செஞ்சு அவரை காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. ஒருத்தரை தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நிறைய பேர் உண்டு. இன்றைக்கி உலக அளவில் கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட குற்றவாளிகள் வந்து அந்நிய நாட்டில் இருக்கிறாங்க. அதில் பலருக்கு இந்த மாதிரி மரண தண்டனை வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி பலரை காப்பாற்றி இருக்கிறாங்க, இன்னும் காப்பாற்றுவாங்க, காப்பாற்றுறதுக்கான உதவியும் செய்வாங்க. ஆனால் செய்யக்கூடிய இந்த அமைப்பு வந்து இஸ்லாமிய அமைப்பு. இது நான் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் பண்ணி செய்வேன்னு சொல்கிறது கிடையாது. உலகத்தில் யாராக இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள், இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் சொல்லி உதவக்கூடிய எண்ணம் கொண்ட இந்த ஏபி அபூபக்கர் முஸ்லியார் அவர்களை செயல் உலகத்தையே இந்தியாவில் உள்ள முஸ்லீம் மக்களை ஒரு கௌரவமாக கண்ணியமாக பார்க்க வைக்கிது. அதோடு நம்ம இந்திய நாட்டையும் கௌரவமாக கண்ணியமாக பார்க்க வைக்குதுங்கிற ஒரு நல்ல செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்கிறோம். இது போன்ற நல்லிணக்கம் தான் மனிதன்கிட்ட வரணும். மத வெறி பிடிச்சி நீ அந்த ஜாதி நான் இந்த ஜாதின்னு சொல்லி இனத்துக்கு இனம் ஒரு மனிதன் அழிக்கக்கூடிய எண்ணம் வரக்கூடாதுங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி, இந்த சம்பவம் ஒரு சான்றுங்கிறத தான் நம்ம உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் Ashraf ali. நன்றி, வாழ்த்துக்கள்.